உங்கள் காலில் விழுகிறேன், இதை விரைவாக செய்யுங்க தல. ரெய்னா சச்சின் அதிரடி மெசேஜ் என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய பிலாசபி சொல்கிறாங்க. அந்த பிலாசபி வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய லெவலில் பிடிச்சிருக்கு. சிஎஸ்கே LSG match complete ஆன பிறகு வெற்றி வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கே 5 மேட்ச் தொடர் தோல்வி, அதுக்கப்புறம் கம்பேக் பண்ணியிருக்காங்க. வில் பவரில் வந்துட்டு சிஎஸ்கே பிளேயர்கள் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். சில பிளேயர்கள் எம்எஸ் dhoni வந்து ஒரு கேப்டனாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. விண்டேஜ் dhoni யா கொஞ்சம் கம்பேக் பண்ணியிருக்காரு. ஓகே, அண்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீமில் Sheikh Rasheed அவர் தாங்க வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஷேக் இல்லாமல் சிஎஸ்கே டீமை வெற்றி பெற வைத்துள்ளார் என்றே சொல்லலாம். சிஎஸ்கே டீமுக்கு மிகப்பெரிய சாபக்கேடே இந்த சீசன். பவர் பிளேல 30, 20, 25 சொதப்பிட்டானுங்க என்றே சொல்லாங்க. அதனால தான் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியல, எரர் ஆகிப்போச்சு. நேற்று Sheikh Rasheed இறங்கினார் பவர் பிளேல, கரெக்டாக 6 ஓவரில் 50 ரன் சம்திங் அடிச்சு கொடுத்தாருங்க. சிஎஸ்கே ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இன்னும் புரிஞ்சுக்குங்க, சென்னை டீமுக்கு 200 ரன் ஸ்கோர் அடித்தா வின் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். அதனால சிஎஸ்கே பவுலர்ஸ் வந்துட்டு ஒரு 170 ரன்குள்ளே டிஃபென்ஸ் பண்ணணும் எதிரணியை, அப்போ தான் நம்மளால் வின் பண்ண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இனிமே சிஎஸ்கே பிளே ஆஃப் அச்சீவ்மெண்ட் பண்ண வேண்டும் என்றால் டெஃபினட்டாக வந்துட்டு ஒரே ஒரு இளம் பிளேயரை மாற்றினீங்க, சூப்பராக விளையாண்டு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் ஒட்டுமொத்த சிஎஸ்கே அணிக்கே ஒரு மிகப்பெரிய ஹோப் கொடுத்துருக்காரு. ஓகேவா, அதை வந்துட்டு dhoni யே சொல்லியிருக்காரு. இந்த வெற்றி வந்துட்டு சிஎஸ்கே பிளேயர்கள் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஸ்பார்க் ஏற்பட்டிருக்குன்னு. அப்போ இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்க dhoni, இதை வந்துட்டு நாங்கள் சொல்கிறோம். அதாவது நேரடியாக நீங்களே பார்த்துருக்கீங்க, Sheikh Rasheed வந்தார், ஒரு சாட்டிஸ்ஃபைடாக அமைஞ்சிருக்காரு. சென்னை டீமில் அதிகம் இளம் பிளேயர்கள் இருக்காங்க. ராமகிருஷ்ணா கோஸு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வென்ஸ்பாடி, இவங்கெல்லாம் வந்துட்டு வேற லெவல் பிளேயர். ஓகேவா, இந்த மாதிரி இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ தான் சிஎஸ்கே பிளே ஆஃபை எட்டும் என்றும் sachin tendulkar சின்னத்தல Suresh raina வந்துட்டு பேசியிருக்காரு. என்னோட நண்பர் நான் சொல்கிறதை கேட்டுக்கிறவார் என்றும் சின்னத்தல Suresh raina அண்டு நம்ம sachin tendulkar வந்துட்டு ஒரு முக்கியமான ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அந்த ஆலோசனை என்னன்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு நாய் வளர்க்குறோம், அதை இவங்க வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உயிருக்கு உயிராக வளர்க்குறோம். நம்ம குழந்தையவோ இல்லை நம்மளையோ நம்ம வீட்டில் யாரையாவது கடிச்சிருச்சுன்னா அந்த நாயை வச்சிருப்போமா, வெளியே அடித்து அனுப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதாங்க இந்த திருப்பாத்தி, Vijay Shankar இவங்கெல்லாம் வந்துட்டு சிஎஸ்கே டீமை உள்ளே உட்காந்தே அழிக்கிறானுங்க. இவங்க மேலே இன்னுமா dhoni நீங்கள் நம்புறீங்க? இவங்க வந்துட்டு எக்ஸ்பைரி ஆகிட்டானுங்க, இது உங்களுக்கு புரியாதா? அதாவது காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, ஓகே, ஏதாவது அனாதாசிரமத்துக்கு போட்ட மாதிரி இருக்கட்டும், இல்லை வந்துட்டு உண்டியலில் போட்ட கதையாக இருக்கட்டுமே தவிர அவங்க எக்ஸ்பைரி ஆகிட்டாங்க. நீங்கள் அவங்கள விளையாட வைக்கணும் விளையாட வைக்கணும்னு நினச்சி சிஎஸ்கே டீம் விளையாடாமல் போய்கிட்டு இருக்கு. இவங்க ஒரு மிகப்பெரிய விருதா பயலுக. தயவு செய்து dhoni ஒருத்தவரை நம்பினா எனக்கு தெரியும். அதாவது ரெய்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தவரை நம்பிட்டா முழு சீசன் விளையாட வைப்பாரு. ஆனால் இவனுங்க வந்துட்டு 2 பேரும் முழுங்கிடுவானுங்க ஒட்டுமொத்த சிஎஸ்கே டீமை. அதாவது எதிரணி டீம் சிஎஸ்கே டீமை தோக்கடிக்கல, இவங்க 2 பேர் தான் சென்னை டீமை தோக்கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை dhoni புரிந்து கொண்டு எப்படி அஸ்வினை வெளியே அனுப்பிட்டு Sheikh Rasheed உள்ளே கொண்டு வந்தாரோ அதே மாதிரி இந்த 2 வீணா போன பிள்ளைகளை தூக்கிட்டு அண்டு வென்ஸ்படி, அப்புறம் அந்த ராமகிருஷ்ணா கோஸ்ட் வேற வேற லெவலில் ஹிட்டருங்க. அதே மாதிரி தான் வென்ஸ்படியும். இவங்க 2 பேரையும் உள்ளே கொண்டு வாங்க, சிஎஸ்கே வெற்றி டபுள் மடங்கு எகிரும் என்றும் சச்சின் அண்டு சின்னத்தல Suresh raina வந்துட்டு கெஞ்சி கேட்டிருக்காங்க. மன்றாடி நம்ம சின்னத்தல Suresh raina என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, dhoni வந்துட்டு வேற லெவல் ஃபார்மில் இருக்காரு. அவருக்கு இந்த பவர் பிளேல ரன்னு வந்துட்டா dhoni யை கையில் பிடிக்க முடியாதுங்க. dhoni ஏன் வலுக்கட்டாயமாக இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவரே மெழுகுபத்தி மாதிரி அழிஞ்சிக்கிறாரு. அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு பிரகாசமாக அந்த 2 பிளேயரை கொண்டு வாங்க, சிஎஸ்கே வெற்றி தொடரும், டெஃபினட்டாக பிளே ஆஃப்குள்ளே என்ட்ரி ஆக முடியும் என்று இவங்களோட பதிவை வந்துட்டு, அதாவது dhoni க்கு ஒரு அன்பான மெசேஜை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா? இனி வரும் போட்டிகளில் வந்துட்டு எம்எஸ் dhoni இந்த முடிவை எடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஸ்ட்ராங்கான எம்ஐ டீமோட மோதுறங்க. அவங்க ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அவ்வளோ பெரிய டீமை நம்ம வின் பண்ணணும்னா டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கே டீம் ஸ்குவாட் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால தான் இவங்க அலாட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. உடனே ப்ரோஸ் அனைவருமே கேட்பீங்க, அது எப்படா கரடி மண்டையா, சச்சின் வந்துட்டு எம்ஐ டீமோட மெண்டர், அவர் எப்படி ஆலோசனை கொடுப்பாரு அவங்க டீமுக்கு எதிராகன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் ஒரு கேப்டனாக இருந்தால் ஆள் மனசுலேருந்து சொல்கிறேங்க, இந்த 2 வீணா விருதா பயல்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். அதை எம்எஸ் dhoni பண்ணணும். வெளியே இருந்து பார்க்கும்போது பச்சையாக தெரியுது சென்னை டீமோட நெகட்டிவ் அவனுங்க தானே, அதை புரிந்து கொள்ள வேண்டும்னு ஆதங்கத்தில் sachin tendulkar பேசியிருக்காருங்க. அவ்வளோதான்.